Audio Jungle.
இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா PFல இருந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான அப்டேட் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அந்த அப்டேட் பற்றின டீட்டெயில தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் இது மாதிரி PF account ரிலேட்டடான அப்டேட் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர்ற பெல் ஐக்கான்ஸ்ல ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இப்போ வந்திருக்கிற அந்த புது அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இந்த வெப்சைட்டோட லிங்க் வந்து கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஒரு வெப்பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் அப்டேட் ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ இந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அடுத்தது உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இன்டர்ஃபேஸ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சர்க்குலரில் வந்து என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு 27 நவம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சொல்லியிருக்கிற இந்த ஒரு சில லொக்கேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா EPFல இருந்து கேம்ப் வந்து கான்டாக்ட் பண்ணுறாங்க. இந்த கேம்பில் போய் நீங்கள் கலந்துக்கிட்டு உங்களோட PF அக்கௌண்டோட ப்ராப்ளத்தை வந்து நீங்கள் வந்து சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் அண்ட் வியூவர்ஸ் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா PF அமௌண்ட்டுக்கு கிளைம் பண்ணுறதுல, இல்லை வந்து KYC update பண்ணுறதுல, இல்லை ஆல்ரெடி வந்து டிரான்ஸ்ஃபர் ஏதாவது போட்டு அது வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயர் வந்து ரிக்வஸ்ட் பெண்டிங்லேயே இருந்தது அப்படின்னாலோ, இல்லை உங்களோட PF office பெண்டிங்கில் வச்சுருந்தாங்க அதை அப்ரூவ் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்காங்க. இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் வந்து டீஆக்டிவேட்டில் இருக்கும். ஸோ இதை மாதிரி எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் நீங்கள் வந்துட்டு இந்த ஒரு கேம்பில் கலந்துக்கிட்டு உங்களோட ப்ராப்ளத்தை வந்து சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டேட்டோட நேமுமே இங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் கீழே வந்து ஸ்கொரல் பண்ணிங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டோட நேமுமே இங்கே வந்து தனியாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அம்பத்தூரில் திருவள்ளூர் அப்படிங்கிற இந்த ஏரியாவில் இதில் வந்து ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்காங்களா, இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா நாளைக்கு வந்துட்டு இந்த கேம்பில் வந்து நீங்கள் அட்டன் பண்ணி உங்களோட ப்ராப்ளத்தை வந்து நீங்கள் சரி பண்ணிக்கலாம். இதில் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தாம்பரத்தில் வந்து காஞ்சிபுரத்தில் இந்த அட்ரஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தாம்பரம், வேலூர், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியிலையும் வந்து கொடுத்துருக்காங்க. கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அட்ரஸ்ஸு, திருப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அட்ரஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நீலகிரி, சேலம், ஈரோடு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்டோட நேமுமே இங்கே வந்து இருக்குது. எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு இந்த கேம்ப் வந்து நடக்குது. நம்மளோட சப்ஸ்கிரைபரில் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் வந்து பிளாக்டு ஆயிருக்கும். ஸோ அது வந்து நான் கிரிவன்ஸில் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியும் எனக்கு வந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை, எனக்கு அதுக்கான சொல்யூஷனே வந்து கிடைக்கல அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்களா. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இந்த கேம்பில் போய் அட்டன் பண்ணி நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள், எனக்கு இந்த மாதிரி அக்கௌண்ட் வந்து பிளாக்டு அப்படின்னு வந்து வருது, நான் கிரீவன்ஸ் போட்டும் ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஸோ அதை வந்து சரி பண்ணுறதுக்கு இவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் எங்கெங்கெல்லாம் நடக்குது அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி, நாகர்கோயிலே நடக்குது. அதுக்கப்புறம் திருச்சி, மதுரை, எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேம்ப் வந்து நாளைக்கு வந்து நடக்குது. மறக்காமல் அட்டன் பண்ணுங்கள். உங்களில் யாருக்கெல்லாம் வந்து ப்ராப்ளம் இருக்குதோ அவங்க மட்டும் மெயினாக இந்த கேம்பை வந்து யூஸ் பண்ணி உங்களோட ப்ராப்ளத்தை வந்து சரி பண்ண பாருங்கள். உங்களுக்கு அக்கௌண்ட்டில் எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இதில் வந்து கான்டாக்ட் பண்ணணும், கலந்துக்கணும் அப்படின்னா அவசியம் கிடையாது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொடுத்துருக்க முக்கியமான அப்டேட். ஸோ மறக்காமல் உங்களோட PF அக்கௌண்ட்டில் ப்ராப்ளம் இருந்ததுன்னா இந்த கேம்பை வந்து மறக்காமல் அட்டன் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.